கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத பகுதி சங்கீதம் 34:19. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் நின்று அவரை விடுவிப்பார். பிரியமானவர்களே, யார் இந்த நீதிமான்கள்? இயேசுவினுடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு அவரால் மீட்கப்பட்ட நாமே நீதிமான்கள். ஏனென்றால் தம்முடைய இரத்தத்தை சிந்தி இயேசு நம்மை விலைக்கிரயமாக கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார். எனவே நாம் தான் அந்த நீதிமான்கள். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும் என்று. ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் நம் தேவனை கிட்டி நெருங்க நெருங்க நமக்கு வரும் துன்பங்கள் கொஞ்ச நெஞ்சமல்ல. பிசாசானவன் எவ்வளவு நமக்கு கஷ்டம் தர முடியுமோ அவ்வளவையும் கொடுத்து நம்மை தேவனை விட்டு பிரிக்க பார்க்கிறான். ஆனால் நம் தேவனோ நமக்கு அவைகள் எல்லாவற்றையும் நின்று விடுதலை அளிக்கிறார். நாம் அநேக நேரங்களில் நினைக்கலாம், மற்றவர்கள் எல்லாரும் நன்றாயிருக்கிறார்களே, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் வேதனைகள் என்று. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அழுகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை காட்டிலும் அதிக விலையேறப்பட்டதாயிருக்கிற நம் விசுவாசம் சோதிக்கப்படுகிறது என்று. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வரும் போதெல்லாம் நம் விசுவாசம் சோதிக்கப்படுகிறது என்று எண்ணுங்கள். வேதத்தில் பார்த்தீர்களானால் பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி, எல்லா தேவ பிள்ளைகளும் பல கஷ்டங்கள் பட்டவர்கள். அவைகள் எல்லாவற்றிலும் நின்று தேவன் அவர்களை விடுவித்தது தான் அவர்களுடைய பெரிய சாட்சியே. நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளானால் நமக்கு பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு. அதுதான் நமக்கு ஜெயம் தரும். என் மகள் அடிக்கடி என்னிடம் ஒரு கேள்வி கேட்பாள், மா, தேவனுடைய பிள்ளைகள் அல்லாதவர்கள் எல்லாரும் நன்றாயிருக்கிறார்களே, நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் என்று. நான் அவளுக்கு சொல்லுவேன், பிசாசு அவனுடைய பிள்ளைகளை ஏன் சோதிக்கப் போகிறான்? அவர்கள்தான் அவனோடு ஏற்கனவே இருக்கிறார்களே, நமக்குத்தான் அவன் கஷ்டம் கொடுத்து நாம் எப்படியாவது அவன் பக்கம் போய்விட மாட்டோமா என்று சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லுவேன். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, துன்பங்களைக் கண்டு சோர்ந்து விடாதீர்கள். தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கு துன்பங்கள் வராது என்று வேதத்தில் சொல்லப்படவில்லை. துன்பங்கள் கஷ்டங்கள் அநேகம் வரும். அவைகள் எல்லாவற்றினின்று தேவன் நம்மை விடுதலையாக்குவார் என்று தான் எழுதப்பட்டிருக்கிறது. தங்கத்தை தான் அக்னியால் புடமிடுவார்களே தவிர இரும்பை யாராவது புடமிடுவார்களா? ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பார்வையில் பொன்னாய் மின்னுபவர்கள், இரும்பாய் அல்ல. எனவே தான் நமக்கு இந்த கஷ்டங்கள். ஆகவே நாம் நம் கஷ்டங்களை கண்டு சோர்ந்து போய்விடாமல் நாம் நீதிமானாய் இருப்பதினால் நமக்கு கஷ்டங்கள் வரத்தான் செய்யும் என்று நம்புவோம். நம் தேவன் அவைகள் எல்லாவற்றினின்று நம்மை மீட்டெடுப்பார் என்று விசுவாசிப்போம். நம் தேவன் நல்லவர். தேவனுக்காய் பொன்னாய் ஜொலிப்போம். ஆமேன். அல்லேலூயா.